மகளிர் நலப்பிரிவு, லாப்ரோஸ்கோபி அறுவை சிகிச்சை, 24 மணி நேர விபத்து சிகிச்சை பிரிவு. டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.
வேலூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட கன்சால்பேட்டை குடியிருப்பு பகுதியில் இடுப்பளவு தேங்கியுள்ள மழைநீரால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். வீடுகளில் முடங்கியுள்ள மக்களை தீயணைப்பு வீரர்கள் ரப்பர் படகு மூலம் மீட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
வரீங்களா?
வந்துருங்க, கூட்டு போயிடுறோம்.
மெகா போன் எடுத்து வந்திருக்கேன். தமிழ் போறா போறா, ஸ்பீடா போறா தமிழ்.
ஐயோ, அந்த சைடு நீங்க வாங்கி போடுங்க.
தமிழ் நீ குடுறா தமிழ். தமிழ் போடாத போடாத.
வயசானவங்க இருந்தாலும் வாங்க, வெளியே வாங்க, நாங்க கூட்டு போறதுக்கு வந்திருக்கிறோம். சீக்கிரம் வெளியே வாங்க.
போது போது போது.
உங்க உடைமைகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு வெளியே வாங்க. உங்களை காப்பாத்துறதுக்காக தீயணைப்புத்துறை வந்து இங்க வந்திருக்குது.
பொறுமையா போடா சார். நீ போடாடா, நீ போடாடா.
பெரியவரும் சின்ன குழந்தைகள் யார் இருந்தாலும் நீங்க பிள்ளைகள் இருந்தாலும் தூக்கி கொண்டு ஏறுங்க.
போதும் போதும் விடு.
இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் பிரபாகரன் வழங்கிட கேட்கலாம். பிரபாகரன், வணக்கம். அப்பகுதி மக்கள் அனைவரும் மீட்கப்பட்டனரா? மேலும் தண்ணீரை வெளியேற்றும் பணி நடைபெறுகிறதா? கள தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். வேலூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட கன்சால்பேட்டை குடியிருப்பு பகுதியில இடுப்பளவுக்கு மேல தண்ணி தேங்கி இருக்கிறத நம்மளால காட்சிகளை பார்க்க முடியுது. அந்த பகுதிகளை பொறுத்த வரைக்கும் சுமார் 30க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிச்சு வந்துட்டு இருக்காங்க. மூன்றாவது நாளா இன்று தண்ணீர் தேங்கக்கூடிய சூழல்ல தீயணைப்பு வீரர்கள் ரப்பர் படகு மூலமா அனைவரும் மீட்கப்பட்டு அருகே இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில வந்து தங்க வைக்க வச்சிருக்காங்க. மேலும் அங்கிருந்து மீட்ட அனைத்து பொதுமக்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் வந்து உடல் பரிசோதனையும் செய்து வந்திருக்கிறது நம்மால அங்க பார்க்க முடிஞ்சது நேரடியா. மேலும் அந்த பகுதி மக்கள் சொல்லும் போது இந்த தண்ணியை பொறுத்த வரைக்கும் வருடந்தோறும் கழிவு நீரோட கலந்து தங்களுடைய குடியிருப்பு பகுதிகளுக்குள்ள புகுந்துருது. இதை வந்து பலமுறை வந்து நம்ம கோரிக்கை விடுத்தோம். மாவட்ட நிர்வாகமும் சரி, மாநகராட்சி எந்தவித நிரந்தர தீர்வும் வந்து செய்து கொடுக்கலன்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறாங்க. மேலும் இதற்கான நிரந்தர தீர்வு என்பது வந்து அரசு தரப்புல எடுக்கணும்னு அந்த பகுதி மக்களுடைய பிரதான கோரிக்கையா இருக்கு.
தகவல்களுக்கு நன்றி பிரபாகரன்.
24 மணி நேர ICU, பொதுநல மருத்துவம், எலும்பு முறிவு சிகிச்சை, ENT. Doctor Sivakumar மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.